புற்றுநோய் பரிசோதனை திட்டம் எப்போ தொடங்கினாங்க?
ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தின் மூலமா பயனடைறவங்க யாரு? பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க. புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தின் மூலமா பரிசோதனை செய்யப்படும் புற்றுநோய்கள் எது? வாய் புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய். புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தின் மூலமா பயனடையும் மாவட்டங்கள் எது? ஈரோடு, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர். இந்த புற்றுநோய் பரிசோதனை திட்டம் எங்கெல்லாம் பரிசோதனை பண்றாங்க? ஆரம்ப சுகாதார நிலையம், மாவட்ட தலைமை மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை.
இன்றைக்கான ஜிகே ஹோம்ஒர்க் என்னன்னா, வெப்பநிலையின் அலகு என்ன? ஆன்சர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
டிஎன்யூஎஸ்ஆர்பி பிசி எக்ஸாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் வரப்போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிசி எக்ஸாமுக்காக ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பிசி எக்ஸாம் படிக்கிறவங்க நாங்கள் கொடுக்குற அந்த லைன் பை லைன் பிடிஎஃபும் இந்த டெஸ்ட் பேட்ச் முழுக்க முழுக்க அட்டன் பண்ணால் போதுமானது. எல்லாமே இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆயிடும். ஆறுல இருந்து பத்து வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட முப்பதாயிரம் plus line by line notes பிடிஎஃபும் கொடுத்துருவோம். அதுல இருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வைப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், history, economics, geography, polity, I N M, சயின்ஸ்ல physics, chemistry, biology, current affairs and maths, psychology full and full cover ஆகும். மேக்ஸுக்கு வந்து பிடிஎஃப் மட்டும் இல்லாம ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டைம்ல எப்போ அட்டன் பண்ணிக்கலாம். டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. இந்த ஃபுல் டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்றவங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரீ மாடல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்றோம். இந்த பேட்ச் பாத்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். இதோட ஃபீஸ் பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மொத்தமே சேர்த்து வெறும் த்ரீ நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தான். லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்கிரீன்ல தர வாட்ஸ்அப் நம்பருக்கு பிசி எக்ஸாம் முப்பதாயிரம் பிளஸ் கொஸ்டின்ஸ் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்றோம்.